இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. சித்திரை பௌர்ணமியிலே, சித்ரா பௌர்ணமியிலே சீர்மிகும் கணங்களெல்லாம், பேறு பெற்ற கணங்களெல்லாம் பெருமகா சபையை நாடி வந்து, உயர்மகா சபையை நாடி வந்து, இறை உரை மகா சபையை நாடி வந்து, இறை உலாவுகின்ற உயர் தலத்தை நாடி வந்து, உயர் சபையாம், உன்னத பெருஞ்சபையாம், உத்தம சபையாம், உத்தம மாற்றத்திற்காக, உயர் மாற்றத்திற்காக, உன்னத மாற்றத்திற்காக உயர் பயணத்தை மேற்கொண்டிருக்கின்ற அற்புதமான கணங்களுடனே இணைந்து அரும்பணியை பெரும்பணியை அற்புதமான உயர் பணியை செய்ய எத்தனிட்டு எழுச்சியுடன் அமர்ந்திருக்கின்ற அற்புதமான தலத்திலே நிகழ்ந்தேறிய அத்தகைய முழுமதி திருநாள் முழுமதி திருநாள் திருபூஜையானது, திருமகா பூஜையானது, சிவ பூஜையானது, சித்தர்களின் பூஜையானது நிறைவாக நிறை நிறைவாக நிறை மங்களமாக நடந்து அற்புதமாக அத்துணை கணங்களும் நிறை நிலையிலே அமர்ந்திருக்க, ஆனந்த கோலம் கொண்ட அகத்தியன் அமர்ந்திருக்க, அற்புத கோலங்கண்டு கலங்களெல்லாம் சூழ்ந்திருக்க, பதினெட்டு சித்தர்களும் மகிழ்ந்திருக்க, பார்வோற்றும் மகா சபையிலே அமர்ந்தவர்கள் யாவர்களும் உன்னத உயர் கணங்களெல்லாம் உத்தம கணங்களெல்லாம் ஆனந்த கோலம் அற்புத கோலம் கண்டு நிற்கின்ற அற்புதமான தருணம் அதிலே சிவபண சித்தர்களை வணங்கி, சீர்மிகும் சபையின் ஆனை முகனை வணங்கி, அற்புத கொடிமர ஆற்றல்களை எல்லாம் வணங்கி அமர்ந்தவம் இருக்கின்ற அற்புதமான சபையின் திருவாகில் காவல் பணிபுரிகின்ற பால திரிபுர சிற திரிபுர சுந்தரியாய் அமர்ந்திருக்கின்ற வாழை தேவியை வணங்கி, வலதுடை ஐயனை வணங்கி, சைவ கருப்பை சபையோர் அனைவரையும் வணங்கி அற்புத நிலை கொடுத்து ஆற்றல் மிகுந்த அரும் பணி கொடுத்து பணியை செய்ய வைத்து அமர்ந்திருக்கின்ற அற்புதமான கணங்களுக்கு கணங்களின் திருவடியை உயர்வாக பணிந்து உன்னதமாக உயர்நிலையிலே தவ நிலையிலே சிவநிலையிலே சிவமகா சித்த நிலையிலே அமர்ந்திருக்கின்ற அகத்திய பெருமானை உணவருந்த அழைக்கும் போது அத்துணை கணங்களும் உயர்வாக அவருடன் உடன் வந்து உணவருந்தும் நிகழ்வானது நடந்தேற இருக்கின்ற அற்புதமான தருணத்தை நோக்கி அகத்தியத்தை ஜெகத்தியத்தை ஜெகப்பிரபஞ்ச மகா பேராற்றலை உணவருந்த வர வருக அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகப்பிரபஞ்ச மகா சபை அமர்ந்தவனே வருக வருக. ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசனாய் வருக, அகதீசனாய் வருக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
பொதிகை தலமதின் தொடர்தலமாம் இத்தடமதை இத்தலமதை ஏற்று நின்று இத்தலத்தின் நாயகனை சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்று நின்ற உயர்மகா சீடர்கள் அமர்ந்த சபைதனில் அகத்தியன் ஆசி வழங்கி வந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழும் குருவை தன்னோடு வாழ்கின்ற ஒரு சக மானிடனை வாழும் குருவாக ஏற்பது என்பது உயர்மகா நிலை. அவ்வுயர்மகா நிலைதனை ஏற்று நின்ற சீடர்களின் மத்தியில் அகத்தியன் சிவமகா வாலை சித்தனோடு அனுக்கிரக நிலையோடு உணவருந்த எம்மோடு இணை கணங்கள் யாவையும் அழைத்து வருகின்றோம். அக்கணங்களின் இடையே அக்கணங்களின் நடுவே பிரபஞ்சத்தில் இன்று திருவிழா கோலம் காணும் அற்புதமான கணம் வந்து அமர்ந்து அக்கணம் வந்து அமர்ந்து அழகு நிலையாய் உணவுண்ணும் அழகு நிலையாய் உணவுண்ணும் தோற்றமதை அழகாய் காண்கின்ற அற்புதமான அழகு நிலை பெற்ற சபைதனில் யாம் ஆசி வழங்கி எழுகின்றோம். அகத்தியன்
ஓம் அகதீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்து விட்டான். உரைத்த கணம் வந்து அமர்ந்திருக்கின்றான். உள்ளூர உணர் நிலை கொண்டு உற்று நோக்குங்கள், அறியலாம் என்று உரைக்கின்றோம்.
யாரு சாப்பிடான்னு பார்ப்பேன் நான் அகத்தி பெருமான் சொல்லுவேன்.
இது பரீட்சை நிலை அல்ல, அருள் பகிர்வு நிலை என்று உரைக்கின்றோம்.
எப்படி அழகன்னு சொன்னாருன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களோ?
அவர் தான் இன்னைக்கு மந்தமா வந்து இறங்குறாரு.
<laughs> நீர் தெளித்த போதே தெளித்த நீருக்குள் நீராய் வந்து அமர்ந்து விட்டோம் அழகன். எவ்வாறு கண்டுபிடித்தாய்? தோற்றத்திலா, உணர்விலா?
உணர்விலும் தோற்றத்திலும். உணர்வில் அவர்தான் வந்திருப்பார் என்று, அவர் உண்ணும் அழகை பார்த்தவுடன் அவர்தான் வந்துவிட்டார் என்று.
மின்னும் தங்க குதிரை அருகில் இருக்க, ஏற்றமுடன் நின்றிருக்க, இருகரமதில் தாங்கி நிற்கும் ஆயுதமதை கண்டு அழகன் என்று உணர்ந்த தன் இணையாளன் நாமம் கொண்டவனை சூட்சமமாய் கொண்டவன் வந்து அமர்ந்திருப்பதை கண்டவளை அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ம். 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 ம்.
ம் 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 ம்
அவ்வளோதான். இது நல்லா சாப்பிடுங்க.
ம் ம் ம். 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 ம்ஹும். ம்ஹும். ம். ம். நாவில் நாவில் விளையாடுவாள். நாவில் சரஸ்வதி விளையாடுகின்ற ஆசியை கணங்கள் எல்லாம் வழங்கி மகிழ்கின்றன. ஏற்று நின்றவன் மழலை உரைத்த மழலை உரைத்த அகத்திய நாமத்திற்குள்ளிருந்து அத்துணை கணங்களும் உற்று நோக்கி ஆசி வழங்குகின்றன. ம். ம். பிரபஞ்ச மகாசபையில் நடந்தேறாத நிகழ்வு என்ற ஒன்றே வரும் காலம் அதில் இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யாம்
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளூர மாற்று நிலை மாறுகையில் நிலை மாற்றி வைப்பது நிலை கொண்ட பிரபஞ்ச சபை என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்து உண்ணுகின்ற கணங்கள் எல்லாம் உற்று நோக்குகின்றன. யாவரையும் உற்று நோக்கி உணவருந்தி அற்புதமாய் அவர்கள் அருந்துகின்ற அற்புத உணவுக்குள் இருக்கும் பற்றாக்குறை சரணாகதியை உணவின் மூலமாக பகிர்கின்றன கணங்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏற்று நில்லுங்கள், ஏற்று நில்லுங்கள், சபைதனை ஏற்றுக்கொள்கின்றோம் சித்தர்கள் சிவசபையோடு என்று உணர்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நம.
சிவசோலை சித்தர்கள் எல்லாம் முழுமதி பெருநாளின் அற்புதமான தவ நிலையிலிருந்து மீளாது சிவகுரை தலமதில் உணவருந்த எம்மோடு கணங்களாய் அமர்ந்திருக்கின்றார்கள், உணவருந்துகின்றார்கள் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். சர்ப்பங்கள் உள்நுழைகின்றன, ஆற்றல் கொண்ட சர்ப்பங்கள் எல்லாம் உள்வருகின்றன பாம்பாட்டியின் தலைமையில். அருள் கொண்ட அருணகிரிநாதன் அற்புதமான தென் திசை நோக்கி அமர்ந்திருக்கின்றவன் ஏற்றம் கொண்ட அண்ணா மலையாரோடு உள்நுழைகின்றான். <laughs> அவன் பாடிய திருப்புகழ் எவ்வாறு அவன் உடல் நிலைதனை சரி செய்ததோ அதுபோல் திருப்புகழாய் அகத்திய நாமத்தினை உரைப்போரது சீடர்களின் உள் ஆரோக்கிய நலவளவை காத்து நிற்பது சிவமகா வாழைச்சித்தனின் கரம் தொடும் திருநீர் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நம. சாய நம. சாய நம. பலம். ஓம் அகத்தீசாய நம.
குளிர் நிலையோடு குளித்த நிலையோடு அற்புதமாய் ஆறிறங்கி வந்து ஆரூரானை நினைவுபடுத்தி அமர்கின்றான் அழகன்.
ஓம் நமோ நாராயணாய கந்தலூர்.
ஆரூரான் மைத்துனனாய் அற்புத நிலை பெற்று ஆசிகள் வழங்கி மகிழ்கின்றான் அழகன் என்று உரைக்கின்றோம் அகத்தியன். வருகின்றான் புறவிதனில் குதிரைதனில் ஒவ்வொரு இல்லம் அதற்கும் இன்றிரவு வருகின்றான் கல்கி அவதாரம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமோ நம.
ஒவ்வொரு கிளை சபை சற்சங்க நிகழ்வுகளிலும் இல் சபை சற்சங்க நிகழ்வுகளிலும் அவன் மகிழ்வு அங்கேயே தக்க வைக்கும் நிகழ்வாய் மாறி வந்து கொண்டிருக்கின்றது என்று உரைக்கின்றோம் யாம். உணவு பகிரப்படுகின்றது, ஏற்றுக்கொள்ளும் சீடர்களுக்கு அனுக்கிரகம் வழங்கப்படுகின்றது.
ஓம் அகத்தீசாய நம.
இது இறை உணவு, அது ஞான உணவென்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நம.
இறை சுமந்த சித்தனின் உரை. இறை சுமந்த சித்தனை சுமந்து ஆற்றும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலுரை. இவை இரண்டையும் இறை உரைக்கும் உரையே, சிவம் ஆற்றிய உரையே, சிவத்தை சுமந்திருக்கும் அகத்தியன் ஆற்றுகின்ற உரையே என்று ஏற்று நின்று முழு நிலை முதல் நிலையில் தன் சிரசுதனில் ஏற்றி வைக்கும் ஒவ்வொரு சீடனுக்கும் அகத்தியன் சிரசில் அமர்வோம் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபை இகலோகத்தில் எங்கும் நிகழா நிலை கொண்ட சபை, எங்கும் நிகழா ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து வரும் உரை நிகழ்த்த இயலா சபை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய.
அவ்வுரையாற்றும் சபைதனிலே இறையாற்றும் சேவைகளை இறையாற்றும் சேவைகளை உள்ளூர உணர்ந்து இறை சேவையாய் இத்தரணிக்கு ஆற்றுகின்ற சேவைகளிலே இறை புகுந்து அனுக்கிரகம் வழங்குவோம் என்ற அகத்தியன் சிவமகா வாலை சித்தன் நிலைக்கும் அவன் சீடர்களுக்கும் ஆசி வழங்கி எழுகின்றோம். ஏற்றம் உள்ளதப்பா வெகு விரைவில் இகலோகமதிலே இருக்கும் நிலைகள் மாறி வருகின்ற அற்புதமான காலங்கள் உமை நாடி வருகின்றன. அகத்தியனை தேடி வருகின்ற அந்நிலை, அகத்தியம் தேடி வரும் இந்நிலை இரண்டும் ஒன்றாய் கலக்கின்ற பொழுது உயர்வு கிட்டும் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கிறோம்.